அரையாண்டு விடுமுறை முடிந்து தமிழ்நாடு முழுவதும் பள்ளிகள் இன்று திறக்கப்பட்டுள்ளது. பள்ளிகள் திறக்கப்படும் முதல் நாளான இன்று மூன்றாம் பருவத்துக்கான பாடநூல்கள் மற்றும் சீருடைகளை விநியோகிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்தில் அரசு, அரசு உதவி பெறும் மற்றும் தனியார் மெட்ரிக் பள்ளிகளுக்கு டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதியுடன் அரையாண்டு தேர்வுகள் முடிவடைந்தது. இதனையடுத்து மாணவர்களுக்கு டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி முதல் ஜனவரி ஒன்றாம் தேதி வரை ஒன்பது நாட்கள் அரையாண்டு விடுமுறை வழங்கப்பட்டு அனைத்து பள்ளிகளும் ஜனவரி இரண்டாம் தேதி மீண்டும் திறக்கப்படும் என பள்ளி கல்வித்துறை அறிவித்திருந்தது. இதனைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் அரையாண்டு விடுமுறைக்கு பிறகு பள்ளிகள் இன்று மீண்டும் திறக்கப்பட்டது. பள்ளி மாணவ மாணவிகள் உற்சாகமாக பள்ளிகளுக்கு வருகை தந்தனர். இதனிடையே பெஞ்சல் புயல் தாக்கத்தால் திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர் ஆகிய மாவட்டங்களில் அரையாண்டு தேர்வுகள் இன்று முதல் வருகிற பத்தாம் தேதி வரை நடைபெற உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.